Hello guys, welcome back to our channel. This is travel with Bablu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மூத்தானிப்பட்டின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நானே உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட் டைம் நானே லைஃப்பில் இப்போ தான் நானே ஜல்லிக்கட்டை நேரில் பார்க்க வந்திருக்கேன். நீங்களையும் பாருங்கள், ஜல்லிக்கட்டு பார்க்க தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் தாங்க. நிறைய வாடி மூலமாக மாடு அறுத்து விடுறது வந்து நிறைய நடக்கும் புதுக்கோட்டையில்.
Hello, Sidas, testing, testing, hello, Sidas, test, Sidas, testing, testing, hello,
மதுரை விடைக்கு மதுரையில் 3 இடத்துல நடக்கும், புதுக்கோட்டையில் நிறைய இடத்துல நடக்கும். அப்படி ஒரு இடத்துல தான் முக்காணிப்பட்டின்னு சொல்லி ஒரு இடத்துல தான் வந்திருக்கோம் இன்றைக்கி. யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா Ganesh bro. இவர் வந்து யாருன்னா என்னோடய ஜூனியரோட ஃப்ரெண்டு. அப்படிங்க பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி டேவிட்டு. நாங்கள்லாம் சேர்ந்து தான் வந்திருக்கோம். எங்களுக்கு அங்கே மேலே இடம் தேடிட்டு இருந்தோம், எங்கள் இடம் கிடைக்கல. இப்போ ஒரு இடம் நாங்களாக பார்த்து வந்திருக்கோம். சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறோம். ஏன்னா அங்கே ஃபுல்லாக மாடுபிடி வீரர்கள்லாம் வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் வின்னருக்கான பரிசு.
சொன்னாங்களே சொல்லி.
7 மணின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது டைமு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 ஆயிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
நீ என்ன என்னைய குடிக்க வேண்டாம்னு சொல்றது?
ஸோ அதுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணி ஆவலோட வெயிட் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பெருமையே இதாங்க, தமிழர்களின் அடையாளம் எல்லாமே இதுதான். சர்ச்சில் பில் அடிச்சிட்டு இருக்கு, கேட்காதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க.
ப்ரோ இங்கே சொன்னாங்களா ப்ரோ?
இல்லைடா,
Sidas, testing, testing, hello, hello, Sidas.
நிறைய காவல்துறை நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. So guys, யாரெல்லாம் நம்ம சேனலில் புதுசாக வரீங்களோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் வந்து என்னால் எவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து வீடியோ போட முடியுமோ அவ்வளோ தூரம் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இனி கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆனதும் நான் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ், ஸ்டே டியூன்டாக இருங்க. ஸோ கைஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இங்கே வழக்கமாக கோயில் மாடு தான் முதல்ல வந்து இது பண்ணுவாங்க. அதனால கோயிலில் ப்ரேயர் பண்ணிவிட்டு கோயில் மாடை எடுத்துகிட்டு வந்து அப்படியே வாடி வாசலுக்கு வந்துட்டு இங்கேருந்து அவுத்து விடுவாங்க. அதான் வழக்கம், எங்களோட வழக்கம். ஸோ அதுக்கு தான் எல்லோரும் வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. அந்த
கம்பீர தோற்றத்தோடு இந்த கம்பீரமான வாடிவாசல் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன.
ஆசீரும் நம்முடைய கிராமத்திற்கும் நமது பகுதி வாழ் மக்களுக்கும் என்றும் நம்மோடு இருக்க, நம்முடைய நாம் செய்கின்ற உழவு தொழிலுக்கு உதவியாக இருக்கின்ற கால்நடைகளை ஆசீர்வதிக்கவும், குறிப்பாக இந்த கோவில் காளைகளை எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
ஸோ கைஸ், இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ப்ரேயர் நடந்துட்டு இருக்கு.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ப்ரேயர் முடிச்சுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
எல்லாரும் வந்துட்டாங்க.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இதெல்லாம் கோயில் மாடு. ஃபஸ்ட்டு கோயில் மாடை தான் அறுத்து விடுவாங்களாம், அதுக்கப்புறம் தான் எல்லா மாடையும் அறுத்து விடுவாங்க.
ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, இதுபோல இப்பொழுது எப்பொழுது என்றென்று இருப்பாராக.
ஸோ அதனால ஃபஸ்ட்டு கோயில் மாடை வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமென். புனித
கொஞ்சம் கவனம், கோயில் மாடு வரப்போது கொஞ்சம் கவனமா இருங்க. கோயில் மாட்டை யாரும் பிடிக்க வேண்டாம். அந்த டாடா அடிக்க இருக்கிற நபர் தம்பி கொஞ்சம் வெளியே இருக்கப்பா, கோச்சிக்காம. அற்புதமையா அதேங்கப்பா, விரட்டி வெட்டி போய் ஆரோக்கியமா அருமையான மாடுப்பா. கொஞ்சம் கவனமா இருங்க. கலேசன் நல்ல கவனம். கோயில் மாடு ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றன. வாடா வாடா, அடா அற்புதமான மாதிரியா. காரிக்கால மச்சக்கால மயிலக்கால. கோயில் மாடு ஒன்றன் பின் ஒன்றாக வந்துருக்கு, கவனம் தேவை. கலேசன் மேல கவனமா இருங்க. கோயில் மாடு யாரும் பிடிக்க வேண்டாம். ஆரோக்கிய அன்னை கோயில் மாடு ஒன்றன் பின் ஒன்றாக வந்து இருக்கு. ஆடா சூப்பரியா, குட்டையில கதறா குட்டையாவ. அருமையான மாடு. இதையும் கோயில் மாடுதான். ஆரோக்கிய அன்னை கோயில் மாடியா. அடா சூப்பர் மாடியா. கொஞ்சம் ஒரு அழகா கத்தி மாதிரி. இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டை உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்களையும் ஊடகத்துறை நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பது முக்காணிப்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
விழா கமிட்டி அன்பான வேண்டுகோள், பத்திரிகை நண்பர்களுக்கு அந்த தண்ணீர் பாட்டில் கொடுத்துருங்க. இப்போது
ஃபஸ்ட்டு கோயில் மாடெல்லாம் அறுத்து விட்டாங்க. இப்போ இனிமேல் தான் வந்து வெளியே இருந்து வரக்கூடிய மாடெல்லாம் அறுத்து விட போகிறாங்க. ஸோ கைஸ் வெயிட் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா மாடுபிடி வீரர்கள்லாம் உள்ள இறங்கிட்டாங்க, எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க.
அப்ளிகேஷன் எடுங்க. அவங்களோட அப்ளிகேஷன் எடுங்க. சின்ன பண்ணி வந்தது யாரு? ஃபர்ஸ்ட் லைன்ல அடிக்கிறது யாரு? பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும்
விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும்
சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதி கொள்கிறோம்.
உளமாற உறுதிமொழி கூறுகிறோம்.
வருவாய்த்துறை சேர்ந்த கோட்டாட்சியர், வட்டாட்சியர் மற்றும் அத்துணை அரசு அதிகாரிகளும் சேர்ந்து மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளரும் சேர்ந்து ஊராளர்கள், ஊர் முக்கியஸ்தர்களும் மதிப்பிற்கும் உரிய ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR ஐயா அவர்களும் சேர்ந்து இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு 2024ஆம் ஆண்டிற்கான முக்காணிப்பட்டி ஜல்லிக்கட்டு இனிது துவங்குகிறதுப்பா.
மாடை கொண்டு வாங்க.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மாடை அவுத்து விடுங்க.
காலையிலே வா, சொணக்க வேண்டாம். நல்ல கைத்தட்டி ஜோர கைத்தட்டுங்க.
அந்த மாடை செக் பண்ணி அனுப்புங்க.
மரவன் யுஎஸ் கருப்பா வாயா வாயா வருது. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். அதே ஆரம்பமே அமர்க்கிற மாதிரியா ரோசா பூ குழு மாடு வெட்டி விட்டது. அதே டோக்கன்
போன வாட்டி ரைஸ் பேக்கரி ஒரு சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கப்பா.
ஒரு மாட்டுக்கு பின்னாடி 2 பேர் தான் வரணும். ஒரு ஆள் 2 பேர் தான் வரணும். இந்த 10 பேர் 15 பேர்லாம் வரக்கூடாது. அங்க போலீஸ் அங்க டியூட்டில செக் பண்ணுங்க.
மரவாரம் கருவூல மைய ஐயர் கோயில் மாடுப்பா.
மேல ஏறி குதிக்கிறாங்க பாரு.
மாட்டின் பேர் கொம்பன்.
லெஃப்ட் ரைட் போட்டவங்க எங்க?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
லெஃப்ட் ரைட் போட்ட போலீஸ் அந்த கண்ட்ரோல் பண்ணுங்க.
மாடு வெட்டி விட்டது.
அங்க பாருங்க, சேர்ல உட்காந்துருக்கீங்க. ஏறி குதிக்கிறாங்க பாருங்க லெஃப்ட் ரைட்டு.
புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் ஸ்ரீ
வர்ற மாட்டுக்கு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் அவர்கள் ஒரு டைனிங் டேபிள் பா.
சூப்பர் டை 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 முருகா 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 சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டது. ஆத்தாடி ஆத்தா எந்த நேரத்துல இருந்தாலும் நொறுக்கிட்டு போச்சா போச்சா. பரிசு மாலை கொட்டுது, பணமா கொட்டுது. சங்கா போல போச்சா போச்சா, பணமா கொட்டுங்க. முக்காணிப்பட்டி பங்கு தந்தை சுவாமிநாதன் அவர்களது மாடு 10,000 ரூபாய். சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
மாடு ரிட்டர்ன்பா. மாடு ரிட்டர்ன் வாங்க. மாடு
மாடு வெட்டி விடுறது பிடிக்காதீங்க. முக்காணிப்பட்டி டென்னிஸா கட்டில் கட்டில் மாடு வெட்டி விடுறது பிடிக்காதீங்க. தம்பி வாங்கி போங்க. சுருள் புலிவின் மாடியா தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆளு ஒரே ஆள் பிடிச்ச தம்பி. ரொம்ப பிடிக்காத, வாழ பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. அதிகாரி உத்தரவு. அதிகாரி உங்களை நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தம்பி கையோட வாங்கி நண்பா.
போற மாட்டு ஒரு மிக்ஸி பா.
மாவீரன் சிட்டு போலீஸ் சரவணன் மாடு. ஆத்தாடி ஆத்தா தம்பி காவல்துறை மாதிரியா சட்டப்படி குத்தி போடும் பாத்துக்க.
ட்ரச்சிங் டேபிள் பா.
சூப்பரா ஆச்சா ஆச்சா ஆச்சா. மாடு வெட்டி விட்டுரும்.
வளர்க்குறீங்க பரவாயில்லடா, நீ பெரிய முடியாத போறது. ஆயா கை ஆத்து கை இல்ல ஒத்துக்கிற ஒத்துக்கிற பிரசாசன போச்சுடா, ஜஸ்ட் மிஸ். அடியே ஒரு டிக்கில ஓட்ட ஓட தெரிஞ்சு பாத்துரு.
மாட்டுக்கு வடவாள மாரிமுத்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக ஒரு சில்வர் அண்டாப்பா.
சில்வர் ஒரு 2000. ஆச்சா ஆச்சா மாடு வெட்டி விடுறது. அன்னைக்கு காசை கரெக்டா கொடுக்கணும். ராபர்ட் உடையார் முக்கால்பட்டி மையா ஜபஸ்டருக்கு வந்த மாடு. சும்மா சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க.
போற மாட்டுக்கு புதுக்கோட்டை நகரமன்ற தலைவர் ஃபேனுப்பா.
மாடு வெட்டி விட்டது. ஜோஸ்வா அவர்களுக்கு வந்த மாடு வேங்கை வீரர் விளையாட்டு பேரவை. ஆறுமடா மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
ஏழு குணம் வந்து டைனிங் டேபிள்பா.
சூப்பர் மாடு. ஏன் ஆத்தாரத்தா
வர்ற மாடு முத்தால் அமமுக நகர செயலாளர் வழங்கும் ஒரு குக்கர்.
மச்சவாடி ஆரோக்கியசாமி அவர்களுக்கு வந்த மாடு. ஆறுமடா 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 வேற வேண்டாம் விடுதி. ஆறு மாடு வெட்டி விட்டது.
இச்சேரி சசிகுமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆளுடா டை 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 நொறுக்குது. ஒண்ணு ஒண்ணு ஆறுமடா ஆறுமடா. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். ரெண்டு ரெண்டு. இந்த ஒரு சுத்து தம்பி விட்டுறாதீங்க நண்பா, விட்டுறாதீங்க. அருமை அருமை அருமை. மாடு புடி மாடுடா. அந்த சிங்க தமிழ் அவன் சொல்றான். ஆடா ஸ்ரீமனுக்கு வந்த மாடு ஒரு ஒரு படி நண்பா. மோட்சமேரி குன்னங்குளம். அருமடா பெரிய மாடு. மாடு வெட்டி விடுறது. சரி மாடு சிங்கமுத்து ஐயனார் கலப்பா. அண்ணே பிரைஸ் சொல்லு தம்பி.
ஒரு டைனிங் டேபிள் பா.
ஒரு டைனிங் டேபிள். மாடு புடி மாடு தம்பி. தம்பி வீரா இங்க வாங்க. இனிமேல் கும்பலம் பிடிக்கூடாது. அந்த மாடு கீரனூர் கேட்டு மணி மாடு வருது.
லெப்ட் ரைட் பாருங்க, ஏறி ஏறி குதிச்சுட்டே இருக்காங்க பாருங்க. யாரு குதிக்கிறாங்களோ நேரா கொண்டு ஓபியில் உட்கார வைங்க.
நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு எல்இடி டிவியா? ஏய் ஒரே பேச பேச ஏய் தொந்தரவு வழங்க.
எப்படி சைடுல நிக்கிறாங்க பாருங்க, இவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க சைடுல.
நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு எல்இடி டிவி.
அவங்க போக சொல்லுங்க.
ஒரே ஆளு விட்டா தம்பி. தம்பி நண்பா விட்டா சாமி. மாடு
அழகுடா.
சூப்பர். மாடு வெட்டி விடுறது தம்பி. யாருமே கையோட அவுக்காதீங்க, அதிகாரி உத்தரவு. மாட்டின் பேர் கருப்பு நீலா.
இந்த மாட்டை அழைச்சிட்டு வாங்கப்பா.
கருப்பு நிலா வெள்ளை நிலாவா பாத்துருவோம்.
ஏ கயிறை போட்டு இல்லையா?
அப்ப
ஏன் அவளை கேப் போடுறீங்க? கயிறை போட்டு இழு.
எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடு கொடுத்த ஒன்றிய கழக செயலாளர் ராமகிருஷ்ணன் அண்ணன் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு இருக்குப்பா.
காய்ஸ், இந்த மாடு வந்து நம்மளோட மாடு.
ரொக்க பரிசு, ரொக்க பரிசா ஒன்றிய செயலர் வழங்கும் ரொக்க பரிசு.
இந்த மாடு வந்து நம்ம மாடு.
பரிசு மழை கொட்டுது.
பாருங்க, சைடுல ஏறி குதிக்கிறாங்க பாருங்க.
முக்காணிப்பட்டி ஏ டேவிட் வீட்டுக்கு வந்த மாடு.
போலீஸ் கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஒப்பியம்பட்டி ஜாபர்.
ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு வந்த மாடு கருப்பு நிலா. மாட்டின் பேர் கருப்பு நிலா.
உள்ள நிக்கிற மாடு கருப்புப்பட்டி ஆனந்த் வழங்க ஒரு சில்வர் அண்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓசியில ஓட்ட ஜஸ்ட் மிஸ். மாடு வெற்றி பெற்றது.
நிக்கிறது கிளம்புங்க. ஸ்டேஜுக்கு சைடுல நிக்கிறோம், கிளம்பு. முன்னாடி போய் பாருங்கப்பா.
மாடு பிடிமாடு யாருக்கு பேசுற பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்.
யாருக்கு நிக்கிறது?
பொங்கல் வாழ்த்துக்கள். பிஎஸ் என்ன Singapore Vasan, Singapore Lazar PS அண்ணருக்கு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது.
போற மாடு ஒரு ஃபேன்.
ஏறி குதிக்கலாம் பாருங்க. பாருமா, அவன் அடிமா போய்
முக்காணிப்பட்டி சேவியருக்கு வந்த மாடு
வீர தமிழச்சியா
உருமநாதபுரம் வீர தமிழச்சி மீனாட்சி மாடு வருது. ஓடிப்போ.
முக்காணிப்பட்டி புஷ்பராஜ் வழங்க டைனிங் டேபிள் பா.
சூப்பர் சூப்பர். வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி வாசாமி.
ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கட்சி மாநில பொறுப்பாளர் புதுகை சசிகுமார் ஒரு செல்போன் பா. இந்த மாட்டுக்கு
ஒரு செல்போன். மாடு வெற்றி பெற்றது. அங்க இங்கே தான் வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க. டோக்கன் வாங்க. மாடு கம்மங்காடு சுரேஷ் மாடியா.
ஒரு சில்வர் காயின், ஒரு சில்வர் காயின்.
ஒரு சில்வர் காயின் பரிசு மேல கொட்டுது. மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாட்டுக்கு தொழில் அதிபர் நிஜாம் வழங்க ஒரு டைனிங். இரண்டாம் அலெக்சாண்டர் வந்துட்டாரியா, சட்டையெல்லாம் கழட்டிட்டு.
அங்க பாருங்க, அந்த மாடு டச் பண்றதுக்கு போலீஸ் அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒரு மாட்டுக்கு பின்னாடி எத்தனை பேர் வரா பாருங்க.
மாடு வெற்றி பெற்றது. சரி சரி சரி.
மாடை கேப் விடாம புல் பண்ணுங்க.
வர்ற மாடு முத்தாள் அமமுக நகர செயலாளர் வழங்க ஒரு குக்கர்.
எம்ஏ சேவிசார் நினைவாக மாஸ் டிரான்ஸ்போர்ட் அவர்களுக்கு வந்த மாடு புதுப்பட்டி தங்கதுரை மாடியா. மாட்டின் பேர் ருத்ரன்.
முத்தாள் வழங்க ஒரு குக்கர் பா.
மாட்டை இழுத்துட்டு வாப்பா. எதுக்கு இவ்வளவு கேப் விடுறீங்க? புல் பண்ணு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு மாட்டுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் தான் வரணும்.
தம்பி மாடு வரட்டும் நண்பா. சரி பரிசு கொடுத்துருப்பா. டோக்கன் கொடுக்கல, எந்த ஒரு மாடு தெரியல, கோச்சுக்கிறாங்க. ஒரு அண்டா கொடுத்து மாடு வெற்றி பெற்றது. தலைவர் பரமசிவம் அவர்கள் சார்பாக வந்த மாடு ஊர் கட்டுவான் பிள்ளை பெயர் பன்னீர்செல்வம் எம்பிஎல் மைனர் நெப்போலியன் மாடியா.
மாடு கொண்டு வர்றவங்க மாட்டை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வாங்கப்பா. மாட்டை கொண்டு வர்றவங்க மாட்டை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வாங்க.
ஏடா அந்த கண்ணுக்குட்டிங்களா?
போற மாட்டுக்கு ஊர் பொதுமக்கள் முக்காணிப்பட்டி சார்பாக அதே ஒன்றிய எங்க போ.
மாட்டை கேப் விடாம புல் பண்ணுங்க.
ஆயா ஆயா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அதே ஒன்றிய கட்சி ராமகிருஷ்ண சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்க.
மாடை எடுத்துட்டு வர்றவங்க கண்ட்ரோல் பண்ணி வரணும்.
மெய்யரா கோயில் மாடு எஸ்பிகே டிரான்ஸ்போர்ட் பெரியநாயகி மாடு.
ஏப்பா இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? திரும்பி இங்க நிக்கிறீங்களா? என்ன தெரிய போகுது?
ஆமா விட்றா தம்பி, விட்றா தம்பி, தம்பி விட்றா நண்பா, நண்பா விட்றாத. மாடு புடிமாடு.
சொந்தைக்கு ராஜா அவர்கள் சில்வர் ஆண்டா.
ஒன்றிய செயலர் அவர்களுக்கு வந்த மாடு தஞ்சாவூர் ராசாப்பட்டி எபின் மாடு தஞ்சை முருகா. ஆ ஆ விட்டா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தொழிலதிபர் நிஜாம் அவர்கள் டைனிங் டேபிள் பா போற மாட்டுக்கு
தம்பி மணி அடிச்சா பேசலாம், முனி அடிச்சா பழிக்க முடியாது.
சைடுல போப்பா, இந்த சைடுல போ. எதுக்காக சைடுல அடிக்கிறீங்க?
ஜான் சென்ட்ரிங் மேஸ்திரி அவர்களுக்கு வந்த மாடு வீர ஐயனார் மாடியா.
வர்ற மாட்டுக்கு நகர்மன்ற தலைவர் திருமதி செந்தில் ஒரு கட்டில் ஒரு கட்டில்.
அழகா அழகா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சென்ட்ரிங் ஜானுக்கு வந்த மாடு தங்க காசா அவர் சாப்பிட்டாரா? சரிப்பா சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். ஒண்ணு ஒரு சுத்தி சுத்தி இருக்காரு நண்பா. விட்டாங்க. ரெண்டு ரெண்டு மாடு பிடிமாடு. வாடா வாடா சிங்க தமிழா அந்த
தாத்தாம்பட்டி இளங்கோ மாடு
ஓடிப்போ. சூப்பர். மாடு குடிமாடியா, மாடு குடிமாடு. கழுவட்டி முத்து ஈஸ்வரன் ஜீவனஸ் பாலாமாடு. இப்படி போய் சாணியில பரட்டி கொண்டு வந்தா எப்படி வாசிக்கிறது?
வர்ற மாடு நெப்பியம்பட்டி டோமஸ் ஃபேனுப்பா.
கருப்பு கருப்பு சட்டை, கருப்பு சட்டை.
டோமஸ் வழங்க ஃபேன்.
பாரு எல்லா டைலாக் விடுறா பாரு.
இங்க பாரு
Round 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 round. டேய் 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 டேய், என்னடா 15 கிலோ மாடு? டேய், நான் ஒரு பெரிய ஃபேன். ஒன்றிய தலைவர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு பெரிய ஃபேன். ஆயிரம் வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. தண்ணீர் பந்தல்பட்டி இச்சடி தண்ணீர் பந்தல்பட்டி வெங்கடாசமாரியா. ஆயிரா ஆயிரா போய் சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன்.
மாடு வெட்டி விட்டது.
மா ஸ்டிக்கர் வந்து சில்வர் அண்டாப்பா. அனைத்து மாடுகளுக்கும் அண்டை பரிசாக ஒரு தென்னங்கன்றுப்பா. எல்லா மாட்டுக்கும்
கூடாஜ் ஜெரோன் முக்காணிப்பட்டி மாடியா அவர்களுக்கு வந்த மாடு.
மாடை அந்த மாடை யார் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அவங்க தான் மாட்டு பின்னாடி வரணும்.
முதலுக்கு வந்த மாடு சொக்கநாதன்பட்டி முருகன் மாடியா.
முட்டாள் வழங்கும் ஒரு குக்கர்ப்பா.
ஆயிரா ஆயிரா சூப்பர்.
மாடை கேப் விடாதப்பா, இழுத்து வாப்பா.
விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. Super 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 super.
ஏய், அந்த குத்தி இழுத்து வாப்பா.
மாடு பிடி மாடு.
முட்டாள் வழங்கும் ஒரு குக்கர் ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் மாறு ரிட்டன் பா. ஒன்றிய கழக செயலர் ராமகிருஷ்ணன் சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
முக்காணிப்பட்டி மாதா ரோட்வேஸ் 470 407 சாரி 400 பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. அதை நான் சொல்லித்தான் ஆகணும், என் பொறுப்பு.
மாடு விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாடு விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லன்னா அண்டா. அண்ணன் பாய்ஸ் வழங்கும் சில்வர் அண்டாப்பா.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அடிங்கள சார், எதுக்குப்பா பின்னாடி நிக்கிறீங்க?
ஒரு அன்பான வேண்டுகோள்,
சூரம்பட்டி சாமிநாதன் மாடு.
மாட்டுக்கிட்ட சுருட்டி வைங்க கழுத்துல, இல்லைன்னா கையோட விடாதீங்க.
தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி, பேசாம இரு. விட்டுறா தம்பி, விட்டுறாத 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 விட்டுறாத.
மாடை கேப் விடாம புல் பண்ணுங்க. மாடை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வாங்க.
ஏய் பேச முடியாது, மத்தவங்க சும்மா இருடா.
மாடை கேப் விடாம கொண்டு வாங்க, கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வாங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு தம்பி.
ராமகிருஷ்ணன்
ரொக்க பரிசு.
மாடை கம்பல்சரி கொண்டு வாப்பா, இழுப்பா.
கட்டில்.
ஏய் இழுப்பா. ஏய் கயத்தை இழுப்பா.
முக்காணிப்பட்டி செட்டிங் ராஜா வீட்டுக்கு வந்த மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஜிஆர் முத்துமுரளி மாடு. மாட்டின் பேர் ராக்கி பாய்.
வர மாதிரி முக்காணிப்பட்டி சார்லஸ் வழங்க ஒரு டைனிங் டேபிள் பா.
முக்காணிப்பட்டி செட்டிங் ராஜா வீட்டுக்கு வந்த மாடு. ஆண்டியப்பட்டி ஜிஆர் முத்துமுரளி மாடு. மாட்டின் பேர் ராக்கி.